பாருங்கள், கட் பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பரான, இன்னும் கொஞ்சம் ஆறுனுங்க, ஆறுனா நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ளீஸ் இது மாதிரி நீங்கள் வாழை இலையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு அருமையான ரொம்ப டெலிஷியஸான ஸ்வீட் வெரைட்டிங்க. ஆமாங்க, இது பார்த்தாவே தெரியுது க்ரீன் கலரில். இது வந்து ஒரு அல்வா, வாழை இலை அல்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற இலை வந்து வாழை இலை கிடைக்காத இடமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்வீட் வெரைட்டி தாங்க. வாங்க இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போ வந்து எனக்கு சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பரான இது வந்து வாழை இலைங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நம்மளுக்கு எந்த ஒரு கலர், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. அந்த வாழை இலையில் இருக்கிற கலரே நம்மளுக்கு போதும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட வாழை இலை. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த வாழை இலை அல்வாவை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வாழை இலை எடுத்துருக்கேங்க. எதுக்குன்னா அல்வா செய்யறதுக்காக. இந்த வாழை இலை பாருங்கள், நல்லா இலை இலையாக எடுத்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நடுவில் இருக்கிற இந்த தண்டை பகுதி மட்டும் எடுத்துகிட்டு இதை நம்ம சின்ன சின்னதாக கிழிச்சி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு அரைச்சி இந்த மாதிரி கிழிச்சி கிழிச்சி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வடிகட்டிக்கலாங்க. இந்த வாழை இலையில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை இந்த சாறில் வச்சு நம்ம அல்வா பண்ணுறதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், நல்லா நம்ம கையிலேயே கிழிச்சி கிழிச்சி எடுத்துடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடி பொடியாக கிழிச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ரெண்டு வாழை இலை எடுத்துருக்கேங்க. இது வந்து ஒரு அவ அளவெல்லாம் கிடையாதுங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு அந்த தண்ணி வேணும் கலருக்காக, அந்த தண்ணியிலே தான் நம்ம செய்ய போகிறோம், அதுக்காக தான். இப்போ நீங்கள் ரெண்டு மூணு நாலு கூட எடுத்துக்கலாங்க. தண்ணி நம்மளுக்கு இதே தண்ணியை ஊற்றி கூட நம்ம அல்வா கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வாழை இலை அல்வா செய்யறதுக்காக நான் வந்து ஒரு முக்கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டும். இப்போ நான் வாழை இலையை அரைச்சிட்டு வந்திருக்கேன் மிக்சியில். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் அளவே இந்த அல்வாவுக்கு எந்த ஒரு அளவுமே தேவையில்லைங்க. இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எவ்வளோ எடுக்கிறேனோ அதே அளவு சர்க்கரை எடுத்துட்டால் போதும். இந்த தண்ணியெல்லாம் கூட நம்மளுக்கு அளவே இல்லைங்க. மெஷரிங் வந்து இந்த அல்வாவுக்கு வந்து எதுக்குமே தேவையில்லை. நீங்கள் சர்க்கரை கூட குறைய இன்னும் கூட நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அதில் எடுத்துருக்கிறதுனால இப்போ அதே அளவு நான் சேர்த்தலான்னு சொல்கிறேன். இதுக்கு உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் குறைச்சிக்கலாம்.
இப்போ அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா அந்த சக்கையெல்லாம் வந்துருச்சு. இது நம்ம கலர் எதுவுமே ஃபுட் கலர்லாம் சேர்த்த வேண்டுங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ இதுலேயே நம்மளுக்கு அந்த கலரிங்கும் இருக்குது. வாழை இலையில ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஜாஸ்தி. இந்த கப்பிலேயே நான் மாவை கொட்டிக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு மேலே வச்சுக்கலாங்க. ஏன்னா கட்டி பிடிச்சிருச்சுன்னா அது திரும்ப நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ அந்த வாழை இலை தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிட்டோம்னா அப்படியே நம்ம அடுப்பில் ஊற்றிடலாங்க. இது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி இருக்குது, அதான் ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், இது நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்தாச்சு. அந்த அல்வா கிண்டுறதுக்காக பேன் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த முந்திரியை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம கரைச்சி வச்சதை இதில் ஊற்றி கிளறலாங்க. வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதை கரைச்சி வச்சதை அப்படியே நான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ இதை நல்லா கட்டி வராமல் கை விடாமல் கிண்டிகிட்டு இருக்கலாங்க. வெந்ததுக்கப்புறமா தான் சர்க்கரை போடணும். இது கொஞ்சம் வந்து நல்லா வெந்து வரட்டும். இது எல்லாமே நெய் தாங்க. பாருங்கள், நம்மளுக்கு டக்குன்னு கெட்டியாயிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் கிளறல, அதுக்குள்ளே கெட்டியாயிருச்சுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் அந்த மாவு பாருங்கள், அந்த பச்சை போனதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். சிம்மிலேயே வச்சுருங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிக்கும். பயமெல்லாம் படணுங்கிற அவசியமே இல்லைங்க, டக்குன்னு ஆயிரும் இந்த அல்வா.
பாருங்கள், நம்மளுக்கு கலர் சூப்பராக வந்திருக்கு. இன்னும் கூட நம்மளுக்கு வாழை இலை நல்லா டார்க்காக கிடச்சதுன்னா அந்த கலரு இன்னும் நல்லா டார்க்காக இருக்குங்க அல்வா. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் வந்து சுகர் வந்து அளந்து வச்சுருக்கேன் அதே கப்பில். அதை போட்டுக்க போகிறேன். பாருங்கள், அதே கப்பில் நான் எடுத்து வச்சுருக்கேன் அளந்து. அதை விட கூட நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கூட கூட போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. அதோட எல்லாம் பாருங்கள், ஒன்றா சேர்ந்து வெந்து வரட்டும். பாருங்கள், எல்லாம் சர்க்கரையெல்லாம் உருகிருச்சு. இப்போ இதோடையே கொஞ்சம் நல்லா ஜெல்லாகி நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டுங்க. கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இப்படியே இருக்கட்டுங்க, கிளறிட்டே இருக்கு. இந்த டைமில் நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேங்க. இது சர்க்கரையோடு நான் சேர்ந்து எப்பயுமே அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ அதை தான் நான் போடுறேன். ஏன்னா எல்லாமே ஒன்றா வெந்து வரட்டும். டைம் எடுத்து வச்ச முந்திரி பருப்பை இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு நெய்யெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தேவைப்படாதுங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் விடுறேன், அவ்வளோதான். சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. சூப்பரான வாழை இலை அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் லாஸ்ட்டாக நெய் விட்டால் போதும்.
பாருங்கள், சூப்பரான வாழை இலை அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா தாராளமாகவே சேர்த்திக்கோங்க. இது வந்து இந்த பச்சை இலை பச்சை வாசனை கொஞ்சம் வரும். அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது தான் அந்த வாழை இலை. இது பிடிக்காதவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் ஏலக்காய் தூளை போட்டுக்கோங்க. இந்த அல்வா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நார்மலாக நம்ம அல்வா சாப்பிட்றத விட இந்த அல்வா நல்லா ஹெல்த்தியும் கூட. மெயினாக நெய் இழுக்காது ஜாஸ்தி. அவ்வளோதாங்க, ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த அல்வாவை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. அப்புறம் நாம் ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு.